ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க வளமுடன். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சாமியை கும்பிட்றோம். முருகர் பக்தி உள்ளவங்க, விநாயகர் பக்தி, பெருமாளை கும்பிட்றவங்க, சிவனை கும்பிட்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்பாளை கும்பிட்றவங்க அப்படின்ட்டு. ஆனால் இவங்கெல்லாம் எப்படி, யார் அதிக சக்தி உள்ளவங்க, யார் முதல் கடவுள், யார் பெரிய கடவுள், இவங்கெல்லாம் எப்படி எப்படி உருவானாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்களை பற்றி பார்க்கலாங்க. இப்போ வந்து முருகர் தான் மிகப்பெரிய முதல் கடவுளா, இல்லை விநாயகர் ஏன் முதல் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, இல்லை இவங்களுக்கெல்லாம் பெரிய கடவுள் சிவன் தான், அப்படி சிவன் தான் பெரியவர் அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொருத்தருக்கும் குழப்பமாக தெளிவு கிடைக்காம சில பேர் தெரியாதவங்க நினச்சிட்டு இருக்கலாங்க. சிறு பொழுதுலேருந்து நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் இப்போ என்ன தோணுதுன்னா, முருகன் வந்து எப்படி வந்தார் அப்படின்னும் போது முருகர் வேறு சிவன் வேறுன்ட்டு இல்லை. சிவனோட நெற்றி பொறியிலிருந்து அந்த 6 கார்த்திகை பெண்கள் மூலயமா வந்தவர் தான் முருகப்பெருமான், நம்மளோட முருகப்பெருமான். அவரை வேண்டவங்களுக்கு அவர் எல்லாத்தையும் அருள் புரிகிறாரு அப்படின்ட்டு நம்ம அதனால் முருகப்பெருமான் முழு முதற் கடவுளா அப்படின்னு கேட்கும்போது அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இல்லை விநாயகர் பெருமானை முழு முதற் கடவுளாக சொல்கிறாங்க, இல்லை சிவன் இவங்க எல்லாருக்குமே மேலே சிவன் தான் அப்படின்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். முதல் தெய்வம், பெரிய தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பெருமாள் இல்லையா அப்படின்லாம் கேட்கும்போது அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, சிவன், விஷ்ணு, பிரம்மா 3 பேர் இருக்காங்க. 3 பேரில் ஏன் சிவனை மட்டும் இதுவாக சொல்கிறாங்க, அதுக்கடுத்து விஷ்ணு, பிரம்மா அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, ஏன்னா பிரம்மா வந்து யாரால் உருவாக்கப்பட்டவர், பெருமாளால். பெருமாளோட தொப்புள் கொடியிலிருந்து தான் பிரம்மன் வந்தார் அப்படின்றாங்க. அதனால் பெருமாளே அவர் தந்தையாக நினைக்கிறாரு. அதனால் பிரம்மா வந்து அந்த படைக்கும் சக்தி உள்ள அதாவது முதல் நிலையில் இருக்கும்போது அதுக்கடுத்து வந்து பெருமாளை சொல்கிறாங்க. பெருமாளையும் உருவாக்குனது சிவன்னும் போது அப்போ வந்து சிவன் தான் ஃபஸ்ட்டு ஒன் ஆஃப் the பெரிய கடவுள், காடு இந்து மதத்தில் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இது வரைக்கும் பார்த்துருக்குறோம். அவரோட பிறப்பு இல்லை, அவருக்கு வந்து எதுவுமே இல்லை, அம்மையும் அப்பனும் இல்லாதவர், அடி முடி காண முடியாதவர் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்காகவே அவரோட அடியை காண்றதுக்காக பன்றி அவதாரம், வராக அவதாரம் எடுத்து பெருமாள் பூமிக்கு கீழே போய் அவரோட அடியை காணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்ததாகவும், அவரோட முடியே காணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பிரம்மன் வந்து அன்னப்பறவையாக மாறி மேலே போனதாகவும், ஆனால் 2 பேராலுமே காண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடிமுடி காணா அண்ணாமலையான்ட்டு திருவண்ணாமலையோட பெருமையும் பேசப்படுதுங்க. இந்த மாதிரி அப்போ சிவன் தான் முதல் கடவுள் அப்படின்ட்டு நம்ம ஒத்துக்கலாம் அப்படின்னும் போது சரி அவர் தான் பெரிய கடவுள். அப்போ திருவிளையாடல் படத்தில் பாருங்கள், சிவன் பார்வதி அவங்க 2 பேர் தான் முதல் கடவுள். அவை கிட்ட சொல்கிறாரு முருகப்பெருமான், என் தந்தை தாயை தவிர வேற யாரை எண்ணி எல்லாரும் தவம் பண்ணுறாங்க, வேற யார் முதல் கடவுளாக இருக்க முடியும், என் தந்தை தாய் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ஒரு இது கேட்குறாரு. கேட்கும்போது அவ்வை என்ன சொல்கிறாங்க, நான் உனக்கு சொல்ல முடியாது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் சொல்ல முடியாது சொல்ல முடியாது சொல்லி கடைசியில் அவர் அவங்க தந்தை தாய்கிட்டேயே வந்து என் முதல் கடவுள் யார், யாரை எண்ணி எல்லாரும் தவம் பண்ணுறீங்க அப்படின்னு அவர் கேட்கும்போது அப்போ எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்கிறாங்க, விநாயகர் பெருமானை தான் முதல் கடவுள், ஓங்கார சக்தி உள்ள விநாயகர் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ விநாயகர் பெருமான் வந்து நமக்கு குழப்பமா இருக்கும். ஒரு பார்வதி தேவிக்கும் சிவனுக்கும் பிள்ளையா பிறந்த விநாயகர் பெருமான் எப்படி முழு முதற் கடவுளா முதல் தெய்வமா இருக்க முடியும், யானை முகம் உடையவர் அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனா அவர் யானை முகம் உடையவர் கதை நமக்கு தெரியும். அவங்க தந்தையோட இதுல இருந்துச்சுன்னா அவர் வந்து தலையை இது பண்ண வாசி, அதுக்கப்புறம் தாயை பார்க்க அனுமதிக்காத வாசி அந்த யானை முகத்துக்கான கதை. ஆனா விநாயகர் பெருமான் ஓங்கார சக்தி உடையவர், இவர்களுக்கெல்லாம் மூத்தவர், முதல் தெய்வம். அதனால தான் அவர் முதல் தெய்வமா எல்லா இதுலேயும் நாம வந்து வழிபடுறோம். பார்வதி தேவி அவர்கிட்ட தவம் பண்ணி வரம் கேட்ட வாசி, நீங்க ஏன் எனக்கு பிள்ளையா வேணும்னு வரம் கேட்ட வாசி தான் ஓங்காரநாதன் முதல் தெய்வம் விநாயகர் பெருமான் பார்வதி தேவிக்கு வந்து பிறந்தாரு அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப சரி ஓகே, அப்ப எல்லாருக்கும் முதல் தெய்வம் விநாயகர் பெருமான் தான் அப்படின்னு நம்மளோட குழப்பம் தீர்ந்துருச்சு அப்படின்னு பார்த்தா, இப்ப பெரிய நம்ம வள்ளல் பெருமானார் அவர் வள்ளலார் ராமலிங்க சுவாமிகள் அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் வாழ்நாள் முழுக்க தியான நிலையிலேயே இருந்து அவர் வாழ்க்கையிலும் அப்படியே அவர் வந்து யாரும் சாதிக்க முடியாத ஒன்றை அவர் வந்து சாதிச்சிருக்காரு. தன்னோட தேகத்தை ஒளி தேகமாக மாற்றி மரணமில்லா பெருவாழ்வு பெற்று நிறைய விஷயங்களை நமக்கு திருவருட்பா மூலயமா நிறைய விஷயங்களை உலக ரகசியங்களை நமக்கு சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் அவரும் முதல்ல முருகப்பெருமானை தான் வழிபட்டிருக்காரு கந்த கோட்டத்தில். அதுக்கடுத்து அவர் சிவனையும் வழிபட்டிருக்காரு, நடராஜரையும் வழிபட்டிருக்காரு. அப்படி அவர் ஸ்டெப் ஸ்டெப்பாக ஸ்டெப் ஸ்டெப்பாக அவரோட தியான நிலையில அவர் கண்டதை நமக்கு சொல்லிட்டு போயிருக்காரு. அப்படி அவர் என்ன சொல்லிட்டு போயிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் முதல் தெய்வம் அப்படின்னு பார்க்கும்போது யாருன்னு அவர் குறிப்பிடும்போது என்ன சொல்றாரு, சிவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சிவம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சிவம் அப்படின்றத முதல் தெய்வம், சிவன் இல்லை அப்படின்றாரு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, அந்த நிலையே அவர் என்ன சொல்றாரு, நான் பார்த்த முதல் நிலை ஜோதி வடிவானவர் இறைவன், நான் ஜோதியாத்தான் அவரை பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப ஓங்காரநாதனுக்கும் மேல ஜோதி வடிவான ஒரு பெரிய தெய்வம் இருக்காரு, அவர் தான் அருட்பெரும் ஜோதி ஆண்டவர். அவர் வந்து பெரிய கருணை உள்ளவர். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி அப்படின்றதுதான் அவரோட வாசகம். அப்ப ஆண்டவர் அவர் என்னன்னு சொல்லியிருக்காரு, அவர் பேரு அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதோட முதல் நிலையா அவர் என்ன சொல்லியிருக்காரு, ஜோதி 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 சுயம், நான் சுய ஜோதியை ஃபர்ஸ்ட் பார்க்கறேன் அப்படின்றாரு.
அதுக்கடுத்து ஜோதி ஜோதி பரம் பரம் ஜோதியை நான் பார்க்குறேன், அடுத்த ஸ்டெப்புக்கு நான் போகிறேன் அப்படின்றாரு. அதுக்கடுத்து ஜோதி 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 அருள் அப்படின்றாரு. அருட்ஜோதியை நான் பார்க்குறேன். அதுக்கடுத்து ஜோதி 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 சிவம் அப்படின்றாரு. அப்போ கடைசியான ஸ்டெப்பை தான் நான் சிவன் அப்படின்ற நிலையை நான் பார்த்தேன், அவரோட நான் இரண்டரை கலந்தேன் அப்படின்ட்டு நம்ம வள்ளல் பெருமானார் நமக்கு சொல்கிறார். இதிலிருந்து நம்ம முதல் தெய்வம் அப்படின்னு நம்ம கன்ஃபியூஷன் ஆகாமல் தெரிஞ்சுக்கிறதுக்கு என்னன்னா, அருட்பெரும் ஜோதி.